உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்து தற்போது சபைகளை அமைக்கும் போட்டியில் கட்சிகள் இறங்கி இருக்கின்றன. தமிழ் தாயகத்தை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய கட்சிகள் முதன்மை நிலையை பெற்றிருக்கின்றது என்பது உண்மைதான். ஆனால் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளை தவிர ஏனைய உள்ளூராட்சி சபைகளில் தமிழரசு கட்சி பல சபைகளில் அதிக ஆசனங்களை பெற்ற போதும் அறுதி பெரும்பான்மை ஏனைய கட்சிகளோடு கூட்டி சேர்ந்து, தமிழ் தேசிய கட்சிகளோடு கூட்டி சேர்ந்து தான் ஆட்சியை அமைக்க வேண்டிய ஒரு நிர்பந்த நிலை இருக்கின்றது. தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் அவர்களுக்கு ரெண்டு நோக்கங்கள் தான் இருந்தது. ஒன்று, பாராளுமன்ற தேர்தலில் இந்த தேசிய மக்கள் சக்தி பெற்ற முதன்மை நிலையை இல்லாமல் செய்வது. ரெண்டாவது, இந்த தமிழ் தேசிய கட்சிகளை ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்குள்ள தள்ளுவது. தேர்தல் முடிவுகளும் கிட்டத்தட்ட அதே அடிப்படையில் தான் வந்ததுன்னு சொல்லலாம். ஆகவே இங்கே தேர்தலில் கிடைத்த வெற்றி என்பது தமிழ் தேசியத்துக்கு கிடைத்த வெற்றியை ஒழிய தமிழ் கட்சிகளுக்கு கிடைத்த வெற்றி அல்ல. அவை தமிழ் தேசியத்துக்கு கிடைத்த வெற்றி என்ற வகையில் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து எவ்வாறு ஆட்சியை நடாத்துவது என்று சிந்திப்பது தான் உண்மையில் பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே கட்சிகள் தாங்கள் பெரும்பான்மை உள்ள இடங்களில் தாங்கள்தான் கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு பிடிவாத நிலையிலே, அதே வேளையில் ஏனைய கட்சிகள் அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்ற இடத்திலேயும் கூட தாங்கள் மேவி ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு செயற்பாடுகளையும் முன்னெடுப்பதாகத்தான் செய்திகள் வருகின்றன. தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சி வடகிழக்கில் பல உள்ளூராட்சி சபைகளில் முதன்மையில் பெற்றிருந்த போதும், நான் ஏற்கனவே கூறியது போல கிளிநொச்சியை தவிர ஏனைய இடங்களிலே அவர்களுக்கு தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மை என்றது இல்லை. அப்போ இந்த இடத்துல அவர்கள் மற்ற தேசிய கட்சிகளான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போரையும் தமிழ் தேசிய பேரவையோரையும் ஒரு உரையாடலை நடாத்தியிருக்கிறார்கள். தமிழ் தேசிய பேரவை இந்த விடயத்தில் நிதானமாக நாங்கள் மக்கள் தந்த ஆணையின் அடிப்படையில் ஒரு கொள்கை கூட்டின்படி செயற்படுவோம் வாருங்கள் என்கின்ற அழைப்பைத்தான் அது பிரதானமாக விடுத்தது. ஆனால் அந்த அழைப்பை ரெண்டு தமிழ் தேசிய கட்சிகள், அது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம் அல்லது தமிழரசு கட்சியாக இருக்கலாம், ரெண்டுமே நிராகரித்திருக்கின்றன. ரெண்டுமே அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. அவர்கள் தற்போது அதற்குரிய காலம் கனியவில்லை என்கின்ற அடிப்படையில் தமிழரசு கட்சியினுடைய பொதுத் தலைவர் சிவஞானம் அவர்கள் கூறுகின்ற ஒரு நிலைமை கூட காணப்படுது. அப்போ இந்த இடத்திலே ஒரு கொள்கை ரீதியான கூட்டுக்கான வாய்ப்பு இந்த தேர்தலுக்கு, இந்த உள்ளூராட்சி சபைகளை பொறுத்தவரையில் இல்லை போல தான் தெரிகிறது. அப்போ இந்த நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் நடந்த பேச்சுவார்த்தையின் போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாங்கள் ஆதரவளிக்க தயார், ஆனால் 4 சபைகளில் தங்களுக்கு தவிசாளர் பதவியை தர வேண்டும் என்று சொல்லி கேட்டிருக்கின்றார். அது ஒன்று வவுனியா மாநகர சபை, மற்றது மாந்தை மேற்கு பிரதேச சபை, மானிப்பாய் பிரதேச சபை, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை. அப்போ இதில் வவுனியா மாநகர சபையை பொறுத்தவரையில் அங்கு சங்கு கூட்டணி தான், அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்றபடியால் அங்கே அவர்கள் ஆதரவு கொடுக்கிறதுல பெரிய பிரச்சனையாக இல்லை. ஆனால் ஏனைய இடங்களிலே அவர்கள் ஒரு தயக்கம் காட்டுகின்ற நிலைமை தான் காணப்படுகிறது. குறிப்பாக வலிகாமம் கிழக்கை பொறுத்தவரையில் அதை தாங்கள் கூடுதலான ஆசனங்களை பெற்ற ஒரு சபை என்றபடியால் நாங்கள் அதனை விட்டு கொடுக்க முடியாது என்று சொல்லி தமிழரசு கட்சியினுடைய பதித்தலைவர் சிவஞானம் அவர்கள் கூறியிருக்கின்றார். அவை ஏனைய மீதியாக இருக்கிறார் என்று சொன்னால் மானிப்பாய் பிரதேச சபை, வலிகாமம் வடமேற்காக்குமா தென்மேற்கு பிரதேச சபையும் மற்றது மாந்தை மேற்கு பிரதேச சபையும் தான் மீதமாக இருக்கிறது. அதிலேயும் இன்னும் ஒரு சரியான தீர்மானத்துக்கு இன்னும் அவர்கள் வரவில்லை. சொன்னால் தங்களினுடைய கட்சியின் மத்திய செயற்குழு இது தொடர்பாக தாங்கள் அதிக ஆசனங்களை பெற்ற சபைகளில் தாங்களே ஆட்சி அமைப்பதாக தீர்மானித்திருக்கிறது. ஆகவே அந்த தீர்மானத்துக்கு கட்டுப்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய பதில் இருக்கிறது. உண்மையில் ஒரு அறுதி பெரும்பான்மை இல்லாத இடத்தில் ஏனைய கட்சிகளோட பேசும் வரை அவர்கள் தீர்மானத்தை எடுத்திருக்கக்கூடாது. ஆனால் இவர்கள் அதை மீறி அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள். அந்த தீர்மானமே இன்றைக்கு அவர்களுக்கு நெருக்கடியாக இருக்கக்கூடியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். அதே வேளையில் தமிழ் தேசிய பேரவை நிதானமாக அது தான் வெற்றியடைந்த பிரதேச சபைகளில் மாத்திரம் அல்ல தான் அதிகூடுதலான ஆசனங்களை பெற்ற உள்ளூராட்சி சபைகளில் மாத்திரம் தாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு போட்டி போட போவதாக கூறியிருக்கின்றது. அதில் குறிப்பாக 3 உள்ளூராட்சி சபைகள், சாவச்சேரி நகர சபை, வல்வெட்டித்துறை நகர சபை, பருத்தித்துறை நகர சபை, அதோடு ஊர்காவற்துறை பிரதேச சபையில் ஏனைய தேசிய கட்சிகளை விட கூடுதலான ஆசனங்களை பெற்ற கட்சி என்ற வகையில் அதற்கும் தாங்கள் போட்டி போட போவதாக கூறியிருக்கின்றார். ஆனால் இதற்கு மாறாக தமிழரசு கட்சி வல்வெட்டித்துறை நகர சபையில் அவர்கள் தாங்கள் ஏனைய ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தேசிய மக்கள் சக்தியோடு கூட்டி சேர்ந்து ஆட்சியை கைப்பற்றுறதான ஒரு செயற்பாட்டை முன்னெடுப்பதாகத்தான் செய்திகள் வருகின்றன. இது உண்மையில் அந்த கட்சிகளுக்கு இடையான ஒருங்கிணைப்பை குலைக்கிறதான ஒரு செயற்பாடு. ஏன்னா உண்மையில் இவ்வாறு ஒரு நெருக்கடி வருகின்ற போது யாழ்ப்பாணம் மாநகர சபையிலேயும் தமிழ் தேசிய மக்கள் தமிழ் தேசிய பேரவைக்கு ஒரு நெருக்கடி வரும், அழுத்தம் வரும். ஏன்னா அங்கேயும் கூட தமிழரசு கட்சியை விட ஒரு ஆசனம்தான் குறைவாக இருக்குது தமிழ் தேசிய பேரவை. அவை அவர்களும் அங்கேயும் அவர்கள் போட்டி போட வெளுக்கிடுவார்கள் என்று சொல்லி சொன்னால் கட்சிகளுக்கு இடையேயான சுமூக நிலைமை என்பது இல்லாமல் போகும். அவை இந்த நிலைமைகளை மாற்றி ஒரு வகையான அழுத்தங்களை மக்கள் மத்தியிலிருந்து கொடுப்பதன் ஊடாக இந்த உள்ளூராட்சி சபைகளை சீராக இயங்க செய்ய வேண்டிய பொறுப்பு மக்களுக்கும் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். கட்சிகளுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. கட்சிகளுக்கு இது தொடர்பாக அழுத்தமான கருத்தை மக்கள் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். இந்த விடயத்தில் மக்கள் தந்த ஆணையின் அடிப்படையில் படிப்படியாக ஒரு கொள்கை கூட்டுக்கு போவதற்கான ஒரு அழுத்தங்களையும் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. கொள்கை கூட்டுக்கு போவதற்கு தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் கொஞ்சம் பின்னடிக்கு. ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையில் 13வது திருத்தத்தையே ஏற்றுக்கொள்கிற ஒரு நிலையிலான் இருக்கின்றார்கள். அவர்கள் 13வது திருத்தத்தை கைவிடுறதுக்கு அவர்கள் தயாரில்லை. இவர்களை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் சமஷ்டி என்று அவர்கள் கூறிக்கொண்டாலும் கூட நல்லாட்சி கால ஐக்கிய ராச்சியத்துக்குள்ள சுமந்திரன் போகிற மாதிரியாக இந்த சுமந்திரன் பிரிவை பொறுத்தவரையில் அவ்வாறு போவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. அவை அவர்கள் ஒரு கொள்கை கூட்டுக்கு வருவதில் தயக்கம் காட்டுவதற்கு இதுதான் காரணம் என்று நான் நினைக்கிறேன். அப்போ இந்த இடத்திலே அவர்களுக்கு ஒரு உறுதியான அழுத்தங்களை கொடுப்பதன் ஊடாகத்தான் இதிலே அவர்கள் மத்தியிலேயும் ஒரு மாற்றங்களை கொண்டு வருவதற்கான சூழலை உருவாக்கணும். மற்றபடி இந்த தேர்தலில் இந்த கட்சிகளிலே எந்த கட்சிகளுமே இறுக்கமான கட்சிகளாக இல்லை. தமிழரசு கட்சி கூட இறுக்கமான கட்சியாக இல்லை. அது இன்றைக்கு பொதுச்சபை இயங்க முடியாத ஒரு நிலைமையிலான் இருக்குது. சுமந்திரன் தன்னுடைய ஆட்களை வச்சுக்கொண்டு மத்திய கமிட்டி என்கின்ற ஒன்றை வச்சுக்கொண்டு அவர் தனியாட்சி நடாத்த வெளுக்குகின்ற ஒரு சூழல் இருக்குது. சுமந்திரன் பிரிவுக்கும் ஸ்ரீதரன் பிரிவுக்கும் இடையிலான முரண்பாடு தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கின்ற நிலைமை இருக்குது. ஸ்ரீதரனுடைய கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய உள்ளூராட்சி பிரதேச சபைகளை பிரதேச சபை என்ற தவிசாளர் பதவிகளை அங்கீகரிப்பதற்கு கூட சுமந்திரன் பின்னடித்திருந்தார். பின்னர் அழுத்தம் காரணமாகத்தான் அவர் அதற்கு சம்மதம் தெரிவித்தார் என்று சொல்லப்பட்டது. இதைவிட பல்வேறு கட்சிகளில் இருந்த, இப்போ வலிகாமம் தெற்கு பிரதேச சபை எடுத்தால் அங்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியில் முன்னர் இருந்தாக்களையும் ஐக்கிய தேசிய கட்சியில் முன்னர் இருந்தாக்களையும் அவர்கள் போட்டிக்கு நிறுத்தி இருக்கிறார். ஆகவே தமிழரசு கட்சிகிட்ட இப்போ இருக்கிற ஆட்கள் என்றது கூட்டி கட்டினதை ஒழிய பொறுக்கி கட்ட இல்லை. இப்போ கூட்டி கட்டுற கட்சியிலே இப்போ உள்ளுக்க முரண்பாடுகளும் பிரச்சனைகளும் வருவதற்குரிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அவர்கள் விட்டு கொடுப்புக்கு வரமாட்டார்கள். அப்போ இந்த நிலையில் தமிழரசு கட்சியும் பெரிய நெருக்கடியை சந்திக்கும் நிலைமை காணப்படும் என்று நான் நினைக்கிறேன். ஒப்பீட்டு ரீதியில் தமிழ் தேசிய பேரவைக்குள்ளே அவ்வளவு பெரிய நெருக்கடி இல்லை. அவர்கள் ஒரு புதிய லைனை எடுத்திருக்க, புதிய வழியை தீர்மானித்திருக்கின்றார்கள். அந்த வழி உண்மையில் நல்ல வழி. அதனை அவர்கள் சுமூகமாக கொண்டு செல்வார்களாக இருந்தால் தமிழரசியல்ல ஒரு முன்னேறி செல்லக்கூடியான வாய்ப்புகள் உருவாகும் என்று நான் நினைக்கிறேன். இது எப்படி இருந்த போதும் தமிழ் மக்கள் ஒரு ஆகவே இந்த தமிழ் தேசிய கட்சிகளை நாங்கள் அவர்களுடைய குறைகளை சொல்லிக்கொண்டு அவர்களை வெளியில் விட இயலாது. எல்லாவற்றையும் ஒன்றாக இணைக்கணும், எல்லாவற்றையும் ஒருங்கிணைச்சு ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்குள்ளே கொண்டு வருவதற்கான அழுத்தத்தை எல்லா வழிகளிலும் கொடுப்பது தான் இன்றைய கால சூழலில் பொருத்தமானது நான் நினைக்கிறேன்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.